ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் வெள்ளை குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் பச்சரிசி தான் போடணுன்னு அவசியம் இல்லை. அரை கப் பச்சரிசி, அரை கப் புழுங்கலரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. இப்போது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு அரிசி நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு இதோட அரை கப் சாதம் நான் சேர்த்துக்கிறேன். அதாவது குக்கர் சாதம் இல்லைன்னா வடித்த சாதம் எது வேணால் சேர்த்துக்கலாம். அப்புறமா அரை கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி மைய அரைச்சிடணும். அதாவது எந்த கப்பில் நீங்கள் அரிசி மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் அரை கப் சாதம், அரை கப் துருவல், தேங்காய் துருவலை எடுத்துக்கிறணும். இப்போ அரைச்ச மாவில் அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சால்ட்டு, சுகர் இது எல்லாமே நல்லா கரையிற மாதிரி அதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். இது எட்டு அல்லது ஒன்பது மணி நேரத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எட்டு மணி நேரம் கழித்து அதை பார்த்துடலாம். மாவு நல்லா பொங்கி சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அது இருக்கணும். அதாவது குழி பணியாரம் ஊற்றுற அளவுக்கு அந்த லிக்யூடாக இருக்கணும். இப்போ பணியார சட்டியில் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறமா பபுள்ஸாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டால் தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வராது, திருப்ப முடியாது. இந்த மாதிரி பபுள்ஸாக வரும்போது நீங்கள் திருப்பி விடுங்க. நீங்கள் பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட் நான் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுவே சுகர் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா இனிப்பு பணியாரம் ஆகிடும். அதுவுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வெள்ளை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா தேங்காய் பால், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். பணியாரம்னாலே சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.